ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம தோட்டங்காட்டுக்குள்ளே இருக்கிறதுனாலே என்னமோ நல்லா காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக அந்த பறவைகளோட சத்தம், மயிலோட சத்தம் இதெல்லாம் கேட்கும். சாதாரணமாக கேட்கும்போது கூட தெரியல, ஆனால் வீடியோவில் கேட்கும்போது அப்படியே அம் ரம்மியமாக இருக்குது. அதோடையே நம்ம ஒரு நாள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஆட்டுக்குட்டிகளுக்கு என்ன தீவனம் போடுறோம், நம்ம என்னென்ன வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. காலையில் நம்ம ஒரு ஏழு மணிக்கு அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டிகளை பக்கத்தில் இருக்கிற பட்டியில் அடைச்சிட்டு ஃபீடரெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டுட்டு ஒரு குட்டிக்கு முந்நூறு கிராம் வீதம் வந்து பதினெட்டு கிலோ வந்து இப்போதைக்கு கொடுத்துட்ருக்குறோம். அதாவது பத்து நாளைக்கு ஒரு தடவை நூறு கிராம், ஒரு குட்டிக்கு நூறு கிராம் அதிகப்படுத்துகிறோம். முந்நூறு கிராம்லேருந்து இப்போ பத்து நாள் முடிஞ்சிச்சு அப்படின்னா நானூறு கிராமாக அதிகப்படுத்தி அறுபது குட்டிக்கு எவ்வளோ வருமோ அந்த மாதிரி ரேஷியோ பண்ணி போடுறோம். இப்போதைக்கு ஆட்டுக்குட்டிகளுக்கு முந்நூறு கிராம் கொடுக்குறோம். பெரிய அளவிலான வேலை அப்படின்னு சொல்ல முடியாது, வேலை இல்லை அப்படின்னும் சொல்ல முடியாது. இருந்தாலும் மன உளைச்சல் கண்டிப்பாக நிறையாவே இருக்குதுங்க இதில். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நாள் க கரெக்டாக தீவனம் எடுத்துக்கும், ஒரு நாள் தீவனம் எடுத்துக்காது. திடீர்னு ஒரு குட்டி வித்தியாசமாக நடந்துக்கும். ஒவ்வொன்றையுமே பார்த்திங்கன்னா காலையில் தீவனம் போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் அது சாப்பிட்டு முடிச்சுட்டு போகிற வரைக்குமே எப்படி எந்த குட்டிகள் நல்லா சாப்பிடுது, சாப்பிடாம இருக்குதா அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் அது புழுக்க போடுறதுலேருந்து தண்ணி குடிக்கிறதுல எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நாள் விட்டுட்டோம் அப்படின்னாலே ஆட்டுக்குட்டிகள் வந்து ரொம்ப சோர்ந்து டயர்டாகி போயிடுது. காலை வேலை இதாங்க. நம்ம வந்து தீவனம் போடுறது, தீவனம் அளந்து எவ்வளோ போடுறது போட்டுட்டு ஆட்டுக்குட்டிகளை திறந்து விட்டாச்சு அப்படின்னா தண்ணி மட்டும் நிறையா பிடிச்சி வச்சிடணும். இதில் முக்கியமான வேலையே பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டி தீவனம் எப்படி எடுத்துக்குது அப்படிங்கிறது தான். நச்சு தீவனம் சாப்பிடுதா இல்லை நல்லபடிக்காக தீவனம் சாப்பிடுதா அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் அந்த குட்டி அப்பப்போ வெளியில் வந்துட்டு போகும். அந்த முடி விழுந்த குட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப நொந்து போயிடுச்சுங்க. அது என்ன எப்படி தேத்துறனே தெரில. டெய்லியும் அதுக்காக ஒரு ஒரு புதுசு புதுசாக ஏதாவது பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா அந்த ப பன்றி எண்ணெய்ன்னு சொல்லிட்டு அது வந்து கொடுத்தா சரியாக போயிடும், உடம்புக்கு குளிர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு வேளை மாத்திரை மருந்து எல்லாம் கொடுத்து குட்டி உருக்கிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு குளிர்ச்சிக்காக அந்த எண்ணெய் கொடுத்துருக்குறோம். ஒரு பத்து எம்எல் கொடுத்துருக்குறோம். அதில் ஏதாவது மாற்றம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் ஒருத்தர் போய் தனியாக நின்றுட்டு இருக்காரா, இப்போது இந்த லாஸ்ட்டில் ஒருத்தர் வந்து தனியாக நின்றுட்டுருக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி பிரச்சனைய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ப தினம் ஏதாவது ஒன்று ரெண்டு குட்டி இப்படி தான் வித்தியாசமாக நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன பிரச்சனை, எதனால் அப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாத்திரை மருந்து ஏதாவது கொடுப்போம். இன்றைக்குமே கொடுத்தாச்சுங்க. அடுத்தது மத்தியானம் பார்த்திங்கன்னா வைக்கோல் கொடுக்குறோம். வைக்கோல் அப்படி இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடர்ந்து வைக்கோலே கொடுக்கறது இல்லைங்க. சோளத்தட்டு கொஞ்சம் கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி கொடுக்குறோம். மத்தியான நேரத்தில் மட்டும் இந்த ரெண்டையும் ஆல்டர்னேட்டாக கொடுக்குறோம். முதல்ல நம்ம சைலேஜ் கொடுக்கலாமா அப்படிங்கிற யோசனையில் தான் இருந்தோம். ரெண்டாவது வைக்கோலும் ம மஞ்சள் சோளத்தட்டு நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வைக்கோல் மஞ்சள் சோளத்தட்டு இந்த ரெண்டையுமே மாற்றி மாற்றி இப்போதைக்கு கொடுத்துட்ருக்குறோம். இதிலிருந்து சைலேஜ் வந்து நம்ம கேட்டு ரெண்டு மூணு பக்கம் கேட்டு கிடைக்கல. அதனால் இப்போ ஒதுக்கி இதை தான் ரெண்டையும் மாற்றி மாற்றி கொடுக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மத்தியானம் வேளை நம்ம கட்டுத்தரையை ஃபுல்லாக சுத்தம் பண்ணுறது. இந்த ஒரு வேளை தாங்க நம்ம பிசிக்கலாக கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து செய்ய வேண்டிய வேலை. மற்ற வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோவா இருக்காது. பொதுவாக குட்டிங்க சாப்பிட்லின்னா அது என்ன பிரச்சனைனால சாப்பிடல அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுல தான் பெரிய ரிஸ்க் எடுக்கும். இப்போ அந்த குட்டி எல்லாமே செம்மி குட்டி பார்த்திங்கன்னா அது எப்படி ஓர ஓரமாக நின்று நின்றுட்டு இருந்துச்சு. அப்போ தான் வந்து நம்ம கரெக்டாக இன்றைக்கி சாயங்காலம் தீவனம் எடுக்கும்போதும் பார்த்திங்கன்னா எறும்பு இருந்துச்சு. ஏன் எறும்பு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா செல்லு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு அந்த மூட்டையில். அப்புறம் தான் சரி இதனால தான் இருக்கும் தீவனம், இந்த ரெண்டு நாளாக வந்து தீவனம் கரெக்டாக எடுத்துக்காததுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கே தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் புதுசாக வேற ஒரு மூட்டை எடுத்து அதில் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம தீவனம் அதில் செல்லு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் சாயங்காலம் தீவனம் போட்டோம். நம்ம குறைஞ்சது ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையாவது தீவனம் வந்து கரெக்டாக இருக்குதா இல்லை பூச்சி ஏதாவது பிடிச்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பா பார்த்துட்டு போட்டுக்கிறது நல்லது. நீங்களுமே அப்படி யாராவது போடுறீங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நல்லபடியாக பார்த்துட்டு போடுங்க. அப்போ தான் வந்து குட்டிங்களுக்குமே எந்த பிரச்சனையும் இருக்காது. எப்படியும் அந்த ரெண்டு நாள் சாப்பிடல அப்படிங்கும்போது அந்த குட்டிக்கு திருப்பியும் மருந்து கொடுத்து தேத்தி கொண்டு வரும்போது ஒரு ஒரு வாரத்து வளர்ச்சி வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடுது. அதனால் பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்குமே தீவனத்தை செக் பண்ணிட்டு போடுங்க. அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா ஈவினிங் தீவனம் போட்டாச்சு இல்லைங்களா. இப்போ ரெண்டு பேர் பாருங்கள் ஓரமாக வந்து படுத்துட்ருக்குறாங்க. இந்த இந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிரும். நல்லா இருக்கிற குட்டிங்க அப்படியே நல்லா தேறி வந்துடும். ஒரு பத்து குட்டிகளாச்சும் பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனையினால் வந்து ஒரு வாரம் அதனோட வளர்ச்சி பாதிக்கும். நம்மளோட பண்ணையில் ஒரு நாள் வேலை டெய்லி ரொட்டீன்னு பார்த்திங்கன்னா இதுதான். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த அளவுக்கு மட்டும்தான் வேலை இருக்கும். அதிகபட்சமாக ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் செலவிட்டால் போதும். நீங்களும் யாராவது புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க.